பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். யாராவது காலையில எழுந்த உடனே தன்னுடைய மனைவி, குழந்தைகள், அம்மா, அப்பா, உடன் பிறந்தோர் யாருக்காவது ரொம்ப பொறுப்பா வணக்கம் சொல்லி பார்த்திருக்கிறீங்களா? இல்ல யாரையாவது புன்சிரிப்போட பார்த்து அம்மா நல்லா இருக்கிறியா, இன்னைக்கு என்ன உடம்பு நல்லா இருக்கா என்று கேட்டு நம்ம பார்த்துருக்கிறோமா? ஆனால் ரொம்ப பொறுப்பா மிக மிக முக்கியமான கடமையாக காலையில எழுந்த உடனே வாட்ஸ்அப்ல, முகநூல்ல, முகநூல்ல இன்பாக்ஸ்ல என்று பல இடங்களிலும் எங்கேயோ கூகுளில் தேடி ஒரு கோட்டை எடுத்து அந்த கொட்டேஷனோடு தன்னுடைய வணக்கத்தையும் சேர்த்து பொறுப்பாக எல்லோருக்கும், அது எங்க தன்னுடைய வீட்டை கடந்து, ஊரை கடந்து, நாட்டை கடந்து உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் வணக்கம் சொல்லுகின்ற அன்பை நாம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு கடமையாக செய்பவர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் தொலைத்தொடர்பு யுகம் நமக்கு கொடுத்த ஒரு பரிசுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வலை உலகம் நமக்கு கொடுத்த பரிசு என்று சொல்லலாம். நான் இது ரெண்டையும் இப்படி சிந்திச்சு பார்க்கிறேன். தொலை தொடர்பு யுகம் என்று சொல்லுவது பெரும்பான்மையான ஆண்களோ பெண்களோ மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய, அதுவும் தொடர்புகளால் தங்களுடைய வாழ்க்கையை தொலை தொலைக்கக்கூடிய இடமாக தொலை தொடர்பு யுகத்தை பார்க்க முடிகிறது. அதே போல கண்ணுக்கு தெரியாத ஒரு வலையில் இந்த பெண்கள், பெரும்பாலும் பெண்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு உலகமாகத்தான் இந்த வலை உலகம் இருக்கிறது. இப்போது ஏஐ வேற கூடுதலாக வந்திருக்கிறது. இப்ப இதை பார்க்கும்போது அதுல பெரும்பாலும் முகநூல் என்று சொல்லும் போது யாருமே பேஸ்புக் அல்லது முகநூல் என்று சொல்வது தன்னுடைய உண்மையான முகத்தை பெரும்பாலும் காட்டுவதில்லை. பெரும்பாலும் அதில் வருபவர்கள் ஃபேக் ஐடியோடு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களை நம்பி, அவர்கள் காட்டுகின்ற சில அன்பு, சில வார்த்தைகளை நம்பி தங்களுடைய வாழ்க்கையை பலரும் இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ஏன் அந்த மாதிரி பலரும் யாரோ ஒருத்தர்கிட்ட அவர்கள் காட்டக்கூடிய அன்புக்கு இவர்கள் அடிபணிகிறார்கள் யோசிச்சு பார்த்தா, வீட்டில் கிடைக்காத ஒன்று விலையில் கிடைக்கும் போது அது அவர்களுக்கு பெரிதாக தெரிகிறது. இப்ப பீட்சாவோ அல்லது பெர்கரோ வீட்டுல செய்யறது இல்லை. வீட்டில் செய்யாத போது அந்த உணவு வெளியில் கிடைக்கிறதே அது ரொம்ப அபூர்வமான, அதிசயமான, அற்புதமான உணவாக தெரிவது போலவே வீட்டில் கிடைக்காத அன்பு வெளியில் கிடைக்கும் போது பெண்களோ ஆண்களோ அதில் மாட்டி சிக்கி கொண்டிருக்கிறார்கள். உலகம் வந்து இந்த உறவுகள் எப்படின்னா கண்ணாடி மாதிரி, உலகமும் சரி உறவுகளும் கண்ணாடியை போலதான். நீங்கள் சிரித்த முகத்தை காட்டினால் கண்ணாடி சிரித்த முகத்தை காட்டும். நீங்க கோபமா முகத்தை காட்டினா அது கோபமாகத்தான் முகத்தை காட்டும். அதே போலதான் உறவுகளிடமும் நீங்கள் காட்டக்கூடிய அன்பு உங்களுக்கு அப்படியே திரும்பி வரும். ஆனா வீட்டுல நம்ம அன்பை காட்டாம யாரோ காட்டக்கூடிய அன்புக்காக நம்முடைய வாழ்க்கையை நம்ம பெரும்பாலும் பணயம் வைக்கிறோம். ஒரு பெண் அப்படிதான் அவங்களுடைய மாமியார் கிட்ட நூறு பவுன் நகை இருந்தது. அந்த நூறு பவுன் நகையும் தனக்கே வேணும்னு அவன் நினைச்சான். அந்த மகளுக்கோ அல்லது வேறு யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இந்த காலத்துல இப்போதும் கூட பலர் வந்து தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ எதையும் சொத்தை கொடுக்காம யாரோ ஒரு பணிப்பெண்ணுக்கு எழுதி வைக்கக்கூடிய காலமும் இப்போது இருக்கிறது. ஏன்னா இந்த மகன் மகளை விடவும் மிக அழகாக, மிக நேர்த்தியாக, மிக பாசமாக, பரிவோடு அவர்களை அவர்கள் கவனித்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் அந்த சொத்து வந்து அவங்களுக்கு எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இந்த மருமகன் நினைக்கிறான், அந்த நூறு பவுன் நகையும் தனக்கே வேண்டும் என்று ஆசைப்படுறான். அப்ப எப்படி செய்யணும்? அப்ப மாமியாரை வசியப்படுத்தி ஆக வேண்டும். அப்போதான் அந்த நகை தனக்கு கிடைக்கும். அப்ப வசியப்படுத்தணும்னு நினைச்சிட்டு ஒரு மந்திரவாதியை பார்க்க போறான். வசிய மருந்து வாங்கிக்கிட்டு வரலான்ட்டு அந்த மந்திரவாதி கிட்ட போய் அவ கேக்குறா, எங்க மாமியாரை வசியப்படுத்தணும், மருந்து கொடுங்க. அவர் சொன்னாரு, நான் வசிய மருந்து வச்சிருக்கேன், ரொம்ப அற்புதமான மருந்து அது. ஆனா அதுக்கு முன்னாடி நீ ஒரு பாம்பை புடிச்சிட்டு வரணும். அந்த பாம்புக்கு முன்னாடி அந்த மருந்தை வைத்து நான் சில மந்திரங்களை ஓத வேண்டும். அந்த மந்திரத்தை ஓதிய பிறகு நான் அதை கொடுக்குறேன், அப்பதான் அந்த மருந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த மந்திரவாதி. இப்ப இவ பாம்புக்கு என்ன செய்வா? அந்த பாம்பை எப்படி இவ கையில பிடிச்சிட்டு வருவா? பயந்துட்டே போறான். ஆனாலும் அவன் மனசுக்குள்ள நூறு பவுன் நகை, நூறு பவுன் நகை, அதுக்காக நம்ம பாம்பை கூட பிடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு ஒரு பாம்பாட்டி கிட்ட போய் கேட்கிறா, உங்களுடைய பாம்பை வந்து நான் எப்படியாவது கையில பிடிச்சிக்க முடியுமா, அதுக்கு வழி இருக்கான்னு கேக்குறா. அவர் சொன்னாரு, என்னுடைய பாம்பு வந்து அதனுடைய விஷ பல்லையெல்லாம் நான் எடுத்துட்டேன். கொஞ்ச நாள் நீங்க அந்த பாம்போட பழகிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்க மேல அன்பா ஆயிடும், அதுக்கப்புறம் நீங்க நட்பாவே ஆயிடுவீங்க, நீங்க அதை கையில எடுத்துக்கலாம்னு சொன்னாரு. அதுக்கு என்ன செய்யணும்னு நான் கேட்ட போது, கொஞ்ச நாள் அதுக்கு முட்டை பிடிக்கும், முட்டை கொடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கோழி கொஞ்சம் பிடிக்கும், கொண்டு வந்து கொடுத்துட்டு அதோட பழகிட்டுருங்க. அதுக்கப்புறம் அது எலி பிடிக்கும், அதுக்கு எலியை பிடித்து கொண்டு வந்து கொடுத்துட்டு அதோட பழகிட்டுருங்கன்னு சொன்னான். உடனே இவன் போனா முட்டையை கொடுத்தா, அதுக்கப்புறம் கோழி குஞ்சு கொடுத்தா, எலியை கொடுத்தா, அதோட பழக பழக அந்த பாம்பு ரொம்ப அன்பா இவன் மேல கையில வந்து உட்கார்ற அளவுக்கு பழகிடுச்சு. இப்ப அந்த பாம்பை தூக்கிட்டு அந்த மந்திரவாதி கிட்ட போனா, மந்திரவாதி இவளை பார்த்த உடனே பயந்துட்டாரு. ஒரு பக்கம் அச்சம், ஒரு பக்கம் ஆச்சரியம், ஒரு பக்கம் அதிர்ச்சி. எப்படி இவன் இந்த பாம்பை பழக்கினான்னு அதிர்ச்சியோட அவட்ட கேக்குறாரு, எப்படிமா என்ன ஆச்சு, எப்படி இந்த பாம்பை பழக்கினேன்னு கேட்டாரு. அவ சொன்னா, ஒண்ணும் இல்ல, நடந்ததெல்லாம் சொன்ன, இந்த முட்டையெல்லாம் கொடுத்தேன், அது பழகிடுச்சுன்ட்டு. அப்போது அந்த மந்திரவாதி சொன்னாரு, இனிமே உனக்கு வசிய மருந்து தேவையே இல்லை, நீ போய் இப்படியே உங்க மாமியாரிடம் அன்பை காட்டு. ஒரு பாம்பு கிட்ட அன்பை காட்ட முடியும் போது உங்க மாமியாரிடம் முன்னால அன்பை காட்ட முடியாதா? நீ இதே அன்பை மாமியார்கிட்ட காட்டு, அவங்களும் வசியப்பட்டு விடுவார்கள்னு அவர் சொல்லி அனுப்புனாராமா. இப்படித்தான் மக்களுடைய மனம் இருக்கிறது. ஒரு நாய்கிட்ட, பூனை கிட்ட, பாம்பு கிட்ட எல்லாம் கூட அன்பு காட்ட முடியும் போது நம் வீட்டில் நம்மோடே வசிக்கக்கூடிய வயது முதிர்ந்த பெரியவர்களிடம் அன்பு காட்டுவதற்கு இந்த தலைமுறை ஏனோ தயங்குகிறது. அந்த தயக்கத்தை நம்ம போக்கியே ஆக வேண்டும். இப்ப அடிகுழாயில கொஞ்சமா தண்ணியை ஊத்திட்டு அடிக்கும் போது மட்டும்தான் அதுல இருந்து நிறைய தண்ணி நமக்கு கிடைக்கும். அதே போலதான் நீங்க கொஞ்சமா அன்பை வீட்டில் இருப்பவர்களிடம் கொடுக்க ஆரம்பித்தால் அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் உங்களிடம் அன்பை வாரி வழங்குவார்கள், கொட்டுவார்கள். அப்ப சொத்து மட்டும் இல்ல, நகை மட்டுமல்ல, இந்த அன்பால இந்த உலகத்தையே விலைக்கு வாங்கிவிட முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தியோட, கண்களுக்கு தெரியாதவர்களிடம் காட்டுகின்ற அன்பை விடவும் நம்ம வீட்டுல, ஏன்னா அதுல ஆபத்துல போய் மாட்டிக்கிறோம், நம் வீட்டில் நம்முடனே இருக்கவர் இருப்பவர் இருப்பவர்களிடம் காட்டக்கூடிய அன்பானது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நமக்கு நன்மையையே தரக்கூடியதாக இருக்கும். அதற்கு வேற வசிய மருந்து எதுவுமே தேவையில்லை. அன்பு, அன்பு, அன்பு ஒன்று மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் எல்லோரையும் நலமாக வாழ வைக்கக்கூடியது. அன்பே தெய்வம். நன்றி. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.